இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 171உடன் நகுலவதி தில்லைத்தேவன். லண்டன் செய்திகள். லண்டனில் வெட்பெட் என்னும் பகுதியில் புஷி என்னும் இடத்தில் 26 வயதுடைய கைல் கிளிக்வேர்ட் என்பவர் ஒரு குடும்பத்தை சேர்ந்த தாயும் இரண்டு பெண்களையும், அதாவது குரோஸ்வோ என்ற அம்பினால் எய்து அவர்களை மரணமடைய செய்திருக்கிறார். அவருடைய தகப்பனர், அதாவது அந்த கொலை செய்யப்பட்டவர்களின் தகப்பனர் பிபிசி செய்தி தாபனத்தில் பணியாற்றும் ஒருவராவார். பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் முதல் பதவியேற்று முதல் பயணமாக அமெரிக்கா செல்ல இருக்கிறார், சென்றிருக்கிறார். சென்று நெட்டோ உச்சி மகா நாட்டில் கலந்து கொள்ள இருந்தார். கியர் ஸ்டார்மரின் ஒரு வருட சம்பளம் தலா 1,67,391 பவுன்களாகும். இவருக்கு எம்பியாக இருப்பதற்கு 86,584 பவுன்களும் பிரதமராக இருப்பதற்கு 80,707 பவுன்களும் சம்பளமாக பெறுகிறார். அதிகாலை ஐரோப்பாவுக்கு பயணிக்கும் பயணிகள் யூகேயின் நுழைவாயில் கோளாறு காரணமாக தாமதம் ஏற்படப்பட்டிருக்கிறது என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பயணம் செய்பவர்களில் 90 நிமிடங்கள் தாமதமாக எல்லை கட்டுப்பாட்டு ஆட்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது பயணிகளிடம் நீடிப்புக்காக காத்திருப்பதற்காக மன்னிப்பு கோரியுள்ளது என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஈஸ்டாம் பகுதியில் நேப்பியா என்ற தெருவில் ஒரு வீட்டில் சனி காலை 8:30 மணி போல நெருப்பு தீப்பிடித்து வீட்டை எரிந்து கொண்ட நிலையில் தீயணைப்பு படையினை உடனடியாக வரவழைத்தனர். 6 தீயணைப்பு படைகள் வந்த வேன்கள் வந்தவுடன் 40 பேர் பணியில் ஈடுபட்ட போதிலும் ஒருவர் மரணித்து விட்டார். 5 பேர்கள் வைத்தியசாலைக்கு சென்றனர். நேற்றைய ஞாயிற்றுக்கிழமை அன்று இன்னும் ஒரு பெண் மரணித்து விட்டார் என்ற செய்தியையும் பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்களும் அவருடைய மனைவியாரும் ஐப்பசி மாதம் ஆஸ்திரேலியாவுக்கும் மற்றும் சமோவா செல்ல உள்ளார்கள். முடிசூடிய பின்கள் அவர் அதிகாரபூர்வமாக வெளிநாட்டு பயணம் இதுவாகும். காமன்வெல்த் உச்சி மகாநாட்டிலும் சமோவாவும் செல்ல உள்ளார் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. இறுதி அதாவது காலணி போட்டியில் ஸ்பெயினும் இங்கிலாந்தும் மோதிய போதில் ஸ்பெயின் 2க்கு இங்கிலாந்து 1 என்று தோல்வியுற்று இருக்கிறது. இதனை பார்ப்பதற்காக வேல்ஸ் இளவரசர் வில்லியம் அவர்களும் அவரது பிள்ளைகளும் ஜெர்மனி சென்றிருக்கிறார்கள். அங்கு பிரித்தானிய பிரதமர் அவர்களும் அங்கு அந்த மைதானத்துக்கு சென்றிருக்கிறார். பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவருடைய மனைவியுடன் ஆஸ்திரேலியா செல்ல சமோவா என்று செல்ல உள்ள முடிசூடிய பின்னர் அதிகாரபூர்வமாக செல்லும் காமன்வெல்த் உச்சி மகா நாட்டுக்கு செல்ல இருக்கிறார் என்று பிபிசி தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் விம்பிள்டன் டென்னிஸ் விளையாட்டுக்கு போட்டிக்கு வேல்ஸ் இளவரசி கேட்டும் அவருடைய மகளும் அங்கு சென்றிருக்கிறார்கள். அவர் அங்கு அந்த ஒற்றை அணி ஆணின் இறுதி டென்னிஸ் விளையாட்டு போட்டி பார்வையிட்டிருக்கிறார். அங்கு வெற்றி பெற்றவருக்கு வீரருக்கு கோப்பையை வழங்கியிருக்கிறார். அவர்கள் ஜெர்மனியில் ஆண்களுக்கான இறுதிச் சுற்று போட்டியில் வெற்றி பெற்ற ஹேர்சனிக்கும் கிண்ணத்தை, அதாவது கார்லோஸ் அல்கராவுக்கு அந்த பரிசு கோப்பையை வழங்கி இருக்கிறார். பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு தவறுதலான செய்திகளை ஹோம் ஆபீஸ், அதாவது உள்துறை அலுவலகம் அனுப்பியிருக்கிறது. பின்னர் அதற்கு பதிலாக வேறும் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறது, அது இல்லை என்று. இதனால் அவர்கள் அந்த புகலிட கோரிக்கையாளர்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். மேலும் பிரித்தானிய சிறைச்சாலைகளில் நெரிசல் அதிகரித்த காரணத்தினால் அங்கு அந்த நெரிசலை தவிர்ப்பதற்காக அங்கு குற்றவாளிகளாக சிறையில் அடைத்து வைத்திருக்கும் குற்றவாளிகள் 40% தண்டனையை அனுபவித்திருந்தால் அவர்களை வெளியே செல்ல அனுமதிப்பதாகவும், அதேபோல கடும் பெரிய குற்றங்கள் செய்தவர்கள் 3 வருட தண்டனை அவர்களுக்கு முடிவடைந்த நிலையில் அவர்களை வெளியே விடுவதற்கு பிரித்தானிய பிரதமர் கூறியிருக்கிறார். இதனால் 1000 குற்றவாளிகள் விடுபட தண்டனையிலிருந்து இலகுவாக வெளியே வர இருக்கிறார்கள். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம் நகுலவதி தில்லை தேவன். நன்றி, வணக்கம்.